வணக்கம். தமிழகத்தில் பொறியியல் கலந்தாய்வு முடிவடைஞ்சிருச்சு. இப்போ வரைக்கும் மாணவர்கள் நிறைய பேர் எனக்கு ஏதாவது ஒரு நல்ல கல்லூரியில் சீட்டு கிடைக்காதா அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த லெவலுக்கா இன்ஜினியரிங் படிப்பு இந்த லெவலுக்கு பீக் ஆச்சுன்னு எனக்கே ஒரு மாதிரி யோசனையாக இருக்குது. ஏன்னா சார் இன்ஜினியரிங் சீட்டு எங்கேயாவது வாங்கி கொடுங்க சார், சார் ப்ளீஸ் சார் அப்படிங்கிற மாதிரி மாணவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த பொறியியல் கலந்தாய்வோட கடைசி இறுதி கட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ என்ன மாதிரி முடிவு எடுக்கிறது? நல்ல கல்லூரியில் சீட்டு கிடைச்சிருந்தாலும் பிரச்சனை, நல்ல கல்லூரியில் சீட்டு இப்போ என்னென்னா பல மாணவர்களுக்கு நல்ல கோர்ஸ் கிடைச்சிருக்கு, நல்ல காலேஜ் கிடைக்கல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோட போயிட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு என்ன தெரியுமா? ரெண்டே வாய்ப்பு. ஒன்று, சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு நம்ம போகலாமா, இல்லை மேனேஜ்மெண்ட் கோட்டால நம்ம போகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் போனால் அதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன, மேனேஜ்மெண்ட் கோட்டால போனால் அதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன? மேனேஜ்மெண்ட் கோட்டால இனிமேல் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் பெரிய லெவலில் இருக்கும். எதில் போகலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னங்கிறத இந்த வீடியோவில் தெளிவுபடுத்த போகிறேன். ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனையும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGS. என்ன கூத்து தெரியுமா? இன்ஜினியரிங் இந்த லெவலுக்கு பீக்கில் இருக்கா? இன்ஜினியரிங் சீட்டெல்லாம் நிரம்பி வழியுது, ஆனால் வேலை வாய்ப்புகள் நிரம்பி வழியுதா? இல்லையப்பா, இல்லை. உண்மை அதுதான். சும்மா கோயம்புத்தூர் சென்னையில் பேருக்கு ஆரம்பித்த கல்லூரியெல்லாம் சீட்டு இன்னைக்கு ஒரு சீட்டு இல்லை, எல்லா பக்கமும் சீட்டு எடுத்துட்டாங்க. எப்படி அந்த லெவலுக்கு வந்து இன்ஜினியரிங் மார்க்கெட் இந்த வருஷம் ரொம்ப மாணவர்கள் அதிகமாக சீட்டு எடுத்திருக்காங்கிறதான் தெரியுது. ஸோ இப்போ நான் பேச வந்த நேரம் என்ன, ரெண்டு ஆப்ஷன். இப்போ இன்னமும் வாய்ப்புகளை தவற விட்டவங்க, சீட்டு கிடைச்சி பிடிக்காம இருக்கிறவங்க, இந்த மாதிரி மாணவர்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்று Supplementry Counselling, இன்னொன்று அதாவது மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிறதுக்கான ஐடியா. மேனேஜ்மெண்ட் கோட்டாங்கிறது ஒன்லி ப்ரைவேட் காலேஜுக்கு மட்டும்தான், தனியார் கல்லூரிக்கு மட்டும்தான். ஆனால் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கிறது வந்து மீண்டும் கவுன்சிலிங் ஒரு வாய்ப்பு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு வந்து இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், அப்ளிகேஷன் ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதனுடைய லிங்க் வேணாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை அந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னும் ரொம்ப குறிப்பாக சொல்ல போனால் சப்ளிமெண்ட்ரிக்கு கடைசி ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு வரக்கூடிய 4ஆம் தேதி, அதாவது வரக்கூடிய 4ஆம் தேதி தான், செப்டம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் தான் டைம் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கான இடங்கள் எங்கெங்கெல்லாம் சார் சீட் இருக்கும், சப்ளிமெண்ட்ரிலாம் அவ்வளோ சீட் இருக்குமா, நிறையா சீட் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. ஒன்றாவது ரவுண்டு முடிஞ்சு, ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சு, மூணாவது ரவுண்டு முடிஞ்சு, அதாவது வந்து இந்த 3 ரவுண்டும் முடிஞ்சு மீதமுள்ள மிச்சம் கிடக்கிற சீட்டெல்லாம் அதுதான் சப்ளிமெண்ட்ரிக்கு வரும். அந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு கடைசி ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு 4ஆம் தேதி. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4ஆம் தேதியே தெரிஞ்சிடும் எங்கெங்கெல்லாம் சீட் இருக்கு. 4ஆம் தேதி மிக முக்கியமான ஒரு நாள் பொறியியல் கலந்தாய்வில் செப்டம்பர் 4ஆம் தேதி. ஏன்னா எங்கெங்கெல்லாம் சீட்டு மிச்ச சீட்டு இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
மிச்ச சீட்டு இருக்குன்னு தெரிஞ்சிடும். அந்த சீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துணை கலந்தாய்வு அந்த 4ஆம் தேதியோட ரிஜிஸ்ட்ரேஷன் முடியுது. அதுக்கப்புறம் செப்டம்பர் 6ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த 2 நாளும் ஆன்லைன் வழியாக உங்களுக்கு துணை கலந்தாய்வு நடக்குது. இது ஒரு பக்கம், இது ஒரு டாபிக். இந்த டாப்பிக்கை பற்றி நம்ம அடிக்கடி பேச வேண்டியது இருக்குது. இது ஒரு டாபிக். இன்னொரு டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டாபிக் வழியாக அந்த Supplementry Counselling வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு சில நன்மைகள் இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நிறையா வந்து பார்த்திங்கன்னா முதல் பட்டதாரி, அப்புறம் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பு, அப்புறம் பேங்க் லோனு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா Supplementry Counselling ரொம்ப முக்கியம். ஆனால் இதை அப்படியே ஓரமாக தள்ளி வைப்போம். இப்போ இன்னொரு டாப்பிக்கை வந்து பேசுகிறேன்னு சொன்னால் Management quota. Management quota இப்போ சீட்டு வந்து பெரிய கல்லூரி, டாப் மோஸ்ட் கல்லூரி தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து பெரிய கல்லூரி, எங்கள் காலேஜில் ஒரு சீட்டு கூட, அதாவது ஒரு சீட்டு கூட நிரம்பாமல் இருக்காது, எல்லாமே நிரம்பிடும், பெரிய காலேஜ்னு சொல்லிக்கிறாங்களே அந்த கல்லூரி எல்லா கல்லூரிலையும் ப்ரைவேட் காலேஜ்லையும் சீட்டு வந்து நிறையா இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? பல கல்லூரிகளில் மாணவர்கள் போய் சேர்ந்துட்டு அங்கே போய் சேர்ந்துக்கிறது, கவர்மெண்ட் கோட்டாவில் சீட்டு எடுத்துகிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. அந்த சீட்டை பணத்தையும் கட்டிட்டாங்க. ஆனால் இப்போ எனக்கு சார் எனக்கு அங்கே சீட்டு கிடச்சிருச்சு, எனக்கு இந்த கவுன்சிலிங்கில் சீட்டு கிடச்சிருச்சு, எனக்கு படிக்க பிடிக்கல அப்படின்னு நிறைய பேர் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால நிறைய சீட்டு வந்து தனியார் கல்லூரிகளில் லேப் சீட்டாக கவர்மெண்ட் கோட்டா சீட்டு மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டாக மாற்றப்பட்டு வருகிறது. அதனால் அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டுங்கிறது வரதான் போகுது. அது சப்ளிமெண்ட்ரியில் நிரம்பாத இடங்கள் அனைத்துமே வரும். அது மாதிரி போய் சேர்ந்த சீட்டும் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டாக சேர்ந்து வேணான்னு சொல்லிட்டு போகிற சீட்டும் மேனேஜ்மெண்ட் கோட்டா வந்துகிட்டு இருக்கு. இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகையில் உங்களுக்கு பெரிய கல்லூரிகளில் கூட இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு நம்ம ஒரு சில காலேஜுக்கெல்லாம் நம்மளே ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் இப்போ இவ்வளவு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். எந்த முடிவை நீங்கள் எடுக்க போகிறீங்க? ரெண்டு முடிவு. ஒன்று, கவர்மெண்ட் கோட்டாவில் அந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு போகலாம்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் அந்த கவர்மெண்ட் கோட்டா சீட்டு வரப்போதில்ல மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு, அந்த மாதிரி வாய்ப்பில் நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்க போகிறீங்களா? இப்போ வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவா இல்லை சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் போது உங்களுடைய ஆப்ஷன் என்னவாக இருக்கும்? ஆனால் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நல்ல கல்லூரியிலே சீட்டு இருக்குது. அந்த சீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டொனேஷன் சில இடத்துல வாங்க மாட்டாங்க, இனிமேல் வாங்க மாட்டாங்க. ஒருவேளை வாங்கவும் வாய்ப்பு இருக்குது. அது ஒரு சில இடங்கள்ல மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஃபீஸை வாங்காமல் கவர்மெண்ட் கோட்டாவில் என்ன ஃபீஸ் வாங்குறாங்களோ அதே ஃபீஸை மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கும் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் தமிழகத்தில் இறுதிக்கட்ட அந்த பொறியியல் சேர்க்கையானது நடைபெறுகிறது. இதுக்கு ஒரு டேட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அட்மிஷனே போட முடியாது. எனக்கு தெரிஞ்ச I think இந்த வருஷம் வந்து செப்டம்பர் 20ஆம் தேதி இதுக்குள்ளே வந்து அட்மிஷன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்கள், காலேஜ் ஓப்பன் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அட்மிஷன் கூட போடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய மாணவர்கள், அதாவது குறிப்பாக நான் சொல்ல வந்த விஷயமே என்னென்னா, இந்த not allotted மாணவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. எங்கே பக்கம் போகலாம், எந்த பக்கம் என்ன பண்ணலாம்னு தெரியாமல் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ரெண்டே ஆப்ஷன், Supplementry Counselling ஒன்று, Management Quota ஒன்று. என்ன மாதிரி முடிவெடுக்க போறீங்கிறத கூகுள் ஃபார்மில் நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்னால் முடிந்த தகவலை உங்களுக்கு நான் தர்றேன். இதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம் செப்டம்பர் 4ஆம் தேதி வரைக்கும். செப்டம்பர் 4ஆம் தேதி தான் என்னங்கிறது நமக்கு தெளிவாக புரிய வரும். சரியா? தேங்க்யூப்பா. வேறு ஏதாவது அட்மிஷன் சம்பந்தமான உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் எப்போவா இருந்தாலும் நீங்கள் நமக்கு காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பெரிய பெரிய கல்லூரிகள், டாப் மோஸ்ட் காலேஜ்லாம் சீட்டு அப்படியே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறது கூட யோசனையாக இருப்பீங்க. நிறைய காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. பெரிய தனியார் கல்லூரிகள்லாம் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இதில் வேணும் சார், அதில் வேணும் சார். கல்லூரிகளே இன்றைக்கி வந்து Management Quota சீட்டு இவ்வளவு இருக்குது சார்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்து ஃபீஸ் கம்மியாக இருந்தால், டொனேஷன் கொடுத்தெல்லாம் இன்ஜினியரிங் படிக்காதீங்க. அப்படிப்பட்ட ஒரு படிப்பு நமக்கு தேவையில்லை. டொனேஷன் கொடுத்து யாராவது படிச்சீங்கன்னா அது ஒரு கேவலமான ஒரு படிப்பு, இன்ஜினியரிங் படிப்பு. நானே சொல்லுவேன் தைரியமாக. அதனால கவர்மெண்ட் கோட்டா ஃபீஸ் வாங்கினாங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் நீங்கள் சேருங்க. சரியா? நன்றிப்பா. Thank you. Bye. டிடிஜிஸ்.